சாய்ராம் வணக்கம். உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றம் இறக்கம் இந்த ரெண்டுத்துக்கும் காரணம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது மிக முக்கியமான காரணம் என்னதுன்னா அவங்களுடைய மனம். அந்த மனம் சரியா இயங்கணும்னா அதுக்கு சந்திர பலம் கரெக்டா இருக்கணும் ஜாதகத்துல. ஒருத்தர் ஜாதகத்துல தான் அவனுடைய வாழ்க்கையுடைய அமைப்புகள், அவனுடைய மனநிலை எல்லாமே குறிக்குது. அதுல சந்திரனுடைய பங்கு மிக மிக முக்கியம். ஓகேங்களா? சரி, இந்த சந்திரன் எந்த கிரகங்களோடு சேர்ந்து இந்த ஜாதகத்துல உட்காருதோ அதை பொறுத்து அவனுடைய மனநிலை மாறுபடும். ஓகேங்களா? ரைட். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுக்கு சந்திரன் மிக முக்கியம். ஒரு தொழில் செய்கிறவங்க, இல்லை ஒரு ஜாப்ல உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு மேனேஜர் போஸ்ட்ல உட்காந்துருக்கீங்க, இல்லை ஒரு HR ஸ்டேஜில் இருக்கீங்க வச்சுக்கோங்க. ஒரு டிசிஷன் எடுக்கணும். எப்படி எடுப்பீங்க? ஒரு டிசிஷன் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே ஏத்துறது இறக்கிறது. ஒரு முடிவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே மாற்றிடும். அந்த ஒரு முடிவு தான் ஒரு மனிதனுக்கு வாழ்வு ஏற்றமா இறக்கமான்னு முடிவு செய்யுது. புரியுதுங்களா? அப்ப அந்த முடிவு எடுக்கக்கூடிய திறனை கொடுக்கிறது யாரு? சந்திர பகவான். அப்போ சந்திரன் மிக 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 முக்கியம் ஒரு மனிதனுக்கு. ஓகேங்களா? ரைட். இப்போ சந்திரன் என் ஜாதகத்துல பலமா இருக்கா, இல்ல பலம் இழந்திருக்கா, இல்ல யாரோட சந்திரன் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவா நீங்க ஒரு ஜோதிடர்கள் கிட்ட போனீங்கனாலே அவர் உங்களுக்கு இதெல்லாம் கணக்கு பார்த்து சொல்லிடுவார். அப்படி இல்லை, எனக்கு இந்த சந்திரனுடைய பலம் பத்தி சரியா தெரியலங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளை வச்சே நீங்க புரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த அமாவாசை தினங்கள்ல இல்ல பௌர்ணமி தினங்கள் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மனசு சஞ்சலங்கள் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. அது எஸ்பெஷலி அமாவாசை நேரங்கள்ல. ஏன்னா சூரியனுக்குள்ள சந்திரன் ஒடுங்கி போயிடுது அந்த நேரத்துல. அப்போ அந்த சந்திரனுடைய பலமே இல்லாமல் போயிடும். இந்த சந்திரனுடைய பலத்தை கூட்டணும், நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கணும், என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் அதில் ஒரு 2-3 டிப்ஸ் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதை நோட் பண்ணிட்டு கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் சரியான முடிவாக இருக்கும். சதுர்த்தி திதி என்னைக்கு வருதோ அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில் போயிடுங்க. போயிட்டு அந்த திதி இருக்கிற நேரமாக இருக்கணும். அது கேலண்டரில் பார்த்துங்க எத்தனை மணிக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு கையெடுத்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு, எப்பா என்னை எப்பவுமே நீ தான் காப்பாற்றணும், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீ தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கெல்லாம் வேற ஆள் கிடையாது, சுற்றி 100 பேர் இருக்கலாம், ஆனால் என்னை காப்பாற்றக்கூடியது நீ மட்டும்தான், தயவு செஞ்சு காப்பாற்று அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் கம் கணபதையே நமக இந்த மந்திரத்தை 136 முறை, ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு கணக்குண்டு. ஸோ நான் சொல்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய திறன் வேற மாதிரி இருக்கும். இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு, ஏன்னா சந்திரன் மிக முக்கியம். அவருக்கு திங்கட்கிழமை மிக சிறப்பான தினம். அப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு 3 விளக்கு வைக்கிறீங்க. என்ன விளக்குன்னா மண் அகல் விளக்கு வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுறீங்க. ஏத்திட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் எத்தனை முறைனா 90 முறை. ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி நமோ நமக. இதை 90 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அம்மா என்னை பார்த்துக்கோ, நீ உலகத்துக்கே அம்மா, உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு முக்கியம், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அந்த தாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக உண்டாகும். அது மாத்திரம் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு, இது ரொம்ப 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 விசேஷமான ஒரு பரிகாரம்ங்க. பௌர்ணமி அன்னைக்கு பச்சரிசி சாதம் கொஞ்சோண்டு செஞ்சுங்க. சும்மா ஒரு கைப்பிடி ஒரு பச்சரிசி சாதம் செய்யுங்க. செஞ்சுட்டு அதில் கொஞ்சம் சுத்தமான தேனை ஊற்றுங்க, கொஞ்சம் கல்கண்டை போடுங்க, நல்லா பிசைங்க. பிசைஞ்சிட்டு இதுதான் நெய்வேத்தியம். ஓகேங்களா? நீங்கள் ஊரில் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி இதை எளிமையாக செய்யலாம். கலந்துட்டு மொட்டை மாடிக்கு போயிடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை பாருங்கள். சந்திரனுக்கு முன்னாடி இந்த சாப்பாடை வச்சிருங்க. ஒரு சின்ன தட்டில் வச்சுட்டு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் ஏற்றிட்டு, ஐயா சந்திர பகவானே, நீ எனக்கு சரியாக இருந்தால் என் வாழ்க்கையே எங்கேயோ போய்டு, என்னை மேலே கொண்டு போயிடுவேன், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ என்னை குழப்பிக்கிட்டு ஏன் இப்படி என்னை கொடுமைப்படுத்துற, என்னை மன்னிச்சிரு, ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ண நல்லது பண்ணும். நான் எடுக்கக்கூடிய முடிவால் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் வம்சம் நல்லா இருக்கணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் வருமானம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். தயவு செஞ்சு எனக்கு நல்ல பேரை வாங்கி, நான் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டால் என்னுடைய பேரே கெட்டு போயிடும், அவமானம் ஆயிடும். எனக்கு நல்ல பேர் இத்தனை வருஷம் காப்பாற்றிட்டேன், எல்லாம் போயிடும், தயவு செஞ்சு காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நைவேத்தியத்தை சந்திரனுக்கு காட்டுங்க. காமிச்சிட்டு கொஞ்சோண்டு நீங்கள் வாயில் எடுத்து போட்டுக்கிட்டு மிச்சத்தை முடிஞ்சால் தானமாக கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது பறவைகளுக்கு சாப்பிட. இது மிக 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 பெரிய ஒரு பலனை கொடுக்கும். சரியான தாந்திரிக பரிகாரத்தில் இது ஒன்று. ஓகேங்களா? அப்போ அந்த சந்திரனுடைய பலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வேலை செய்யும். ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை சந்திரனால் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய பரிகாரத்தில் இது மிக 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 முக்கியம். ஸோ ஒரு 3 டிப்ஸு பெருசாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாருக்குமே, ஆண் பெண் பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே இந்த மனசு சரியா இல்லை, ரொம்ப கஷ்டப்படுது. அப்போ அதுக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கணும். அந்த மனதால் உங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, நல்லது நடக்கணுன்றதுக்காக சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சாய்ராம்.